ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் எசேக்கியேல் அதிகாரம் பதினெட்டு, இறைவசனம் இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி எட்டு முடிய. நேரியவர் தம் நேரிய நடத்தை நின்று விலகி தவறிழைத்தால் அவர்கள் தாம் இழைத்த தவற்றின் பொருட்டு சாவர். பொல்லார் தாம் செய்த பொல்லாப்பினின்று விலகி நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் தம் உயிரை அவர்கள் காத்து கொள்வர். அவர்கள் உண்மையை கண்டுணர்ந்து தாம் செய்த குற்றங்கள் அனைத்து நின்றும் விலகிவிட்டால் அவர்கள் வாழ்வது உறுதி, அவர்கள் சாக மாட்டார். ஜெபம். எங்களுக்காக இந்த மண்ணுலகில் பிறந்து எங்கள் குற்றங்களுக்காக சிலுவை மரணத்தை ஏற்ற எங்கள் அன்பு நேசரே, இன்றைய இறைவசனம் எங்கள் உள்ளத்தை தொடுவதாக. நாங்கள் எத்தனை குற்றங்கள் செய்திருந்தாலும் உம்முன் மண்டியிட்டு அழுது புலம்பி எங்கள் பாவங்களுக்காக மனம் வருந்தி எங்கள் அனைத்து தீமை நின்றும் விலகி நீதியையும் நேர்மையையும் மணிமுடியாக சூட்டி உம்மிடம் திரும்புவோமானால் நாங்கள் பிழைப்பது உறுதி என்பதை நாங்கள் உணர எங்களுக்கு நல் அறிவை புகட்டும். ஆமீன்.